எங்களுடைய 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நான் கடந்த 20ஆம் தேதி, ஜனவரி 20ஆம் தேதி மன்னார் மாவட்டத்தில் இருந்து நாடு பூராக சக்கர நாற்காலி இலங்கை சுற்றி வர தீர்மானித்திருந்தேன். எனது நோக்கம் திக்வா அண்மை காலமாக எங்களுடைய நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எமது நாட்டுக்கு உலக நாடுகள் மற்றும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எமது உறவுகள் அனைவரும் எங்களுடைய நாட்டுக்கு உதவிக்கரம் நீட்டியிருந்தார்கள். அவர்களுக்கு ஒட்டுமொத்த உதவிய நல்லுள்ளங்களுக்கு இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாக நன்றியை தெரிவிக்கும் முகமாக என்னுடைய பயணம் மன்னார் மாவட்டம் அரசாங்க அதிபர் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த மாதம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி நான் 20ஆம் தேதி ஆரம்பிக்கிற பயணம் மதவாச்சி ஊடாக நான் கடந்து வந்த பாதையில் அனைவரும் அவர்களுடைய ஆதரவை தந்தார்கள். மிக்க சந்தோஷமா இருக்கு. நான் கடந்து வந்த திசைகளில் இன்ன மத பேதமின்றி அனைவரும் எனக்கு நல்ல ஒரு ஆதரவை தந்தார்கள். ஆனா எனக்கு உண்மையிலே நான் எதிர்பார்த்ததை விட இன்றைக்கு எனக்கு நல்ல ஆதரவு கிடைச்சது. மிக்க சந்தோஷமா இருக்குது. மற்றது எனக்கு இந்த பிரயாணத்துல போலீஸ் கண்டிப்பாக சொல்லணும், போலீஸ் பாதுகாப்புக்கு இத்தருணத்துல நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அவரை எடுங்க, ரெண்டு பேரும் சேர்த்து.
ஆரம்பிச்ச புள்ள திருப்பி
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஐபோவன் அன்பு உறவுகளே, எங்களுடைய 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நான் கடந்த 20ஆம் தேதி, ஜனவரி 20ஆம் தேதி மன்னார் மாவட்டத்தில் இருந்து நாடு பூராக சக்கர நாற்காலி இலங்கை சுற்றி வர தீர்மானித்திருந்தேன். எனது நோக்கம் திக்வா அண்மை காலமாக எங்களுடைய நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த காலத்தில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எமது நாட்டுக்கு உலக நாடுகள் மற்றும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எமது உறவுகள் அனைவரும் எங்களுடைய நாட்டுக்கு உதவிக்கரம் நீட்டியிருந்தார்கள். அவர்களுக்கு ஒட்டுமொத்த உதவிய நல்லுள்ளங்களுக்கு இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாக நன்றியை தெரிவிக்கும் முகமாக என்னுடைய பயணம் மன்னார் மாவட்டம் அரசாங்க அதிபர் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த மாதம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி நான் 20ஆம் தேதி ஆரம்பிக்கிற பயணம் மதவாச்சி ஊடாக அனுராதபுரம், புத்தளம், கொழும்பு, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை, வெள்ளவாய, புத்தள, மொன்றாகல, சியம்பலாண்டு, பொத்துவில், அக்கரப்பத்து, மட்டக்களப்பு, வாகரை ஊடாக ஓட்டமாவடி, வாகரை, மூதூர், கிண்ணியா, திருகோணமலை, புல்மோட்டை, கொக்குலாய், முல்லைத்தீவு, விஸ்வமடு, பரந்தன், சாவகச்சேரி, யாழ்ப்பாணம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து இன்றைய தினம் இங்கே மன்னார் மாவட்டத்தை ஆரம்பித்த இடம் மன்னார் மாவட்டத்துக்கே வந்திருக்கின்றேன். மன்னார் மாவட்டத்தில் அமோக வரவேற்பு கிடைச்சது. என்னுடைய நாள் 18 நாட்கள் நிறைவேறி இருக்கின்றது. மொத்தம் 18 நாட்கள் இலங்கையை சுற்றி வருவதற்காக நிறைவேறி இருக்கின்றது. நான் கடந்து வந்த பாதையில் அனைவரும் அவர்களுடைய ஆதரவை தந்தார்கள். மிக்க சந்தோஷமா இருக்கு. நான் கடந்து வந்த திசைகளில் இன மத பேதமின்றி அனைவரும் எனக்கு நல்ல ஒரு ஆதரவை தந்தார்கள். தருணத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நான். மற்றது என்னை பொறுத்தவரையில நிறைய மாற்றுத்திறனாளிகள் இந்த டைம்ல ஒரு மோட்டிவேஷனாக இது அமைஞ்சிருக்குது. மாற்றுத்திறனாளிகள் வீட்டுக்குள் முடங்கி இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் வெளியில் வந்திருக்கின்றார்கள். மற்றவர்களின் கையை எதிர்பார்க்காமல் அவர்கள் சுயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கு. என்னால் மட்டும், நான் மட்டும் சாதனையாளன் அல்ல, என்னை போல நிறைய மாற்றுத்திறனாளிகள் இன்று சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளியில் கொண்டு வர வேண்டும், அவர்கள் இன்னும் சாதிக்க வேண்டும். கல்வியிலும் சரி, விளையாட்டும் சரி, பெண் தலைமைத்துவ மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டுண்டகி வாழ்வாதாரத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நான் உண்மையிலே இந்த ஓட்டத்தில் கூறிக்கொள்ள விரும்புவது என்னுடைய தனிப்பட்ட ரீதியிலான கருத்துக்களை நான் கூறப்படுகிறேன். மாற்றுத்திறனாளிகள் இந்த சமூகத்தில் நிறைய கஷ்டப்படுறாங்க. நான் ஓடியது நோக்கம் வேறு, இருந்தாலும் கடைசியில் என்னுடைய ஒரு சில கருத்தின்படி நான் அதை முன்வைக்கின்றேன். நிறைய அந்தந்த இலங்கையில் இருக்கிற எல்லா பிரதேசங்களையும் மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்ற பிரதேசங்கள்ல வந்து GSDO, அதாவது அரச அதிகாரிகள் மாற்றுத்திறனாளிகளை தேடி சென்று அவர்களுக்கு என்ன அடிப்படை தேவை இருக்கிறதோ அதை அவர்கள் அறிந்து கொண்டு அவர்களுக்கான சேவைகளை செய்ய வேண்டும். உண்மையிலே நான் இதில் மனவிட்டு நான் உண்மையிலே பேசுறேன். இதுவரைக்கும் நான் இலங்கையில பல சாதனைகள் படைச்சிருக்கேன். 2018, 2019 இலங்கையை சுத்தி ஓடி இது என்று மூணாவது தடவை இலங்கை தேசிய சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியில் விளையாடி எங்கள் நாட்டுக்கு ரன்னர் அப் இரண்டாம் இடம் பெற்றுக் கொடுத்தோம். சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியின் கேப்டனாகவும் நான் இருக்கின்றேன். இவ்வளவு இருந்தும் என்ன மாதிரி ஒரு நான் அதுக்காக வேண்டி நான் யார்ட்டையும் எதையும் கேட்க இல்லை. எனக்கு கூட இதுவரைக்கும் நான் இந்த ஊர்ல இருக்கிறேன், ஒரு GSO DO வந்து உங்களுக்கு என்ன அடிப்படை தேவை இருக்கின்ற யாருமே இதுவரையில என்ன கேட்டது கிடையாது. அதுக்கு தான் நான் இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கு மற்ற மற்ற மாற்றுத்திறனாளிகளும் படுவாங்க வேதனைகள், கஷ்டங்கள். அந்த கஷ்டங்கள் இனி வரும் காலங்களில் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். மற்றும் எனக்கு இங்கே மன்னார் மாவட்டத்துக்கு வந்த உடனே கௌரவிச்சாங்க. ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் அமைப்பும் எனக்கு உண்மையிலேயே அமோக வரவேற்பு கிடைச்சது. இத்தருணத்துல நான் அவர்கள் அனைவருக்கும் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சார்பாக அமைப்புகளுக்கும் இத்தருணத்தில் மனமார்ந்த உள்ளம் கனிந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் இந்த மாதிரி எனக்கு வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்க இல்லை. ஆனா எனக்கு உண்மையிலே நான் எதிர்பார்த்ததை விட இன்றைக்கு எனக்கு நல்ல ஆதரவு கிடைச்சது, மிக்க சந்தோஷமா இருக்குது. மற்றது வந்து எனக்கு இந்த பிரயாணத்துல போலீஸ் கண்டிப்பாக சொல்லணும், போலீஸ் பாதுகாப்புக்கு இத்தருணத்துல நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். போலீஸ் பாதுகாப்பு எனக்கு வழங்கியது நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். மற்றும் எனக்கு இந்த திரும்பவும் சொல்றேன், ஓடிய எனக்கு உதவிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.